குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
இந்திய தகவல் தொழில்நுட்ப துறையில் முக்கிய பங்கு வகித்து பிரபல Infosys நிறுவனத்தின் நிறுவனர்களுள் ஒருவராக இருப்பவர் நாராயணமூர்த்தி. மென்பொருள் மற்றும் தொழில்துறையில் புகழ்பெற்ற இவர் சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சி நடத்திய நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டார். அதில் நாராயணமூர்த்தி பேசும்போது, இந்தியா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் என்ற மனநிலையிலிருந்து மேனேஜ்மெண்ட் என்ற மனநிலைக்கு மாற வேண்டும். நிர்வாகம் என்பது ஒரு வேலை, அவ்வளவுதான். ஆனால் மேலாண்மை என்பது தொலைநோக்கு பார்வை மற்றும் உயர்ந்த எண்ணங்களை கொண்டது. தற்போது இந்தியாவில் யூபிஎஸ்சி தேர்வுகள் மூலம் சிவில் சர்வீஸ் பணிகளுக்கான ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு அரசு நிர்வாகத்திற்கான பயிற்சி வழங்கப்படுகிறது. ஆனால் மேலாண்மை மனநிலைக்கு இதனை மாற்ற வேண்டுமெனில் நமது அரசு அலுவலர்களை தேர்வு செய்யும் நடைமுறையிலும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என கூறினார். அதாவது இந்தியா ஐம்பது டிரில்லியன் பொருளாதாரம் என்ற நிலையை எட்ட வேண்டுமென்றால் ஐஏஎஸ் அதிகாரிகளாக பிசினஸ் பள்ளிகளில் பயில்பவர்களை நியமிக்க வேண்டும் என நாராயணமூர்த்தி தனது யோசனையை தெரிவித்திருந்தார். Infosys நாராயணமூர்த்தியின் இந்த பேச்சு பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் இது தொடர்பாக முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சஞ்சீவ் சோப்ரா என்பவர் நாராயணமூர்த்திக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தின் மூலம் நாராயணமூர்த்தியின் கருத்தை மறுக்கும் சோப்ரா அவருக்கு பல்வேறு எதிர்கேள்விகளை முன்வைத்துள்ளார். தகவல் தொழில்நுட்பத்துறையில் நாராயணமூர்த்தியின் அபரிமிதமான பங்களிப்பை பாராட்டிவிட்டு ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சேவைகளுக்கு எதிராக பேசியதை கண்டித்துள்ளார். அந்த கடிதத்தில் யூபிஎஸ்சியின் தேர்வு செயல்முறை, தகுதி, பன்முகத்தன்மை மற்றும் சேர்க்கை ஆகியவற்றை உள்ளடக்கியது. இது ஒவ்வொரு இளம் இந்தியருக்கும் ஆங்கிலத்தில் அல்லது எட்டாவது அட்டவணையில் உள்ள இருபத்தி இரண்டு மொழிகளில் ஏதேனும் ஒன்றில் தேர்வெழுதுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. எந்த வணிக கல்லூரியிலும் அத்தகைய ஏற்பாடுகள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதே நேரம் கல்லூரிகளில் படிப்பவர்கள் ஏறத்தாழ உயர்தர குடும்ப பின்னணி கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி நன்றாக ஆங்கிலம் பேசும் உயர்தர குடும்ப பின்னணி கொண்டவர்கள் மட்டும் அரசு வேலைகளுக்கு வந்தால் இந்தியாவால் ஒருபோதும் வளர்ச்சியடைந்த நாடாக மாற முடியாது. பஞ்சாயத்து முதல் மாநில மற்றும் மத்திய அரசு வரை அனைத்து மட்டங்களிலும் இந்த பணியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் ஈடுபட வேண்டும். அது மட்டுமின்றி நம் நாட்டிற்கு பொது சிவில் சட்டம் தேவையா போன்ற முடிவுகளை ஐஏஎஸ் அதிகாரிகள் எடுக்க வேண்டுமா அல்லது நிறுவன மேலாளர்கள் எடுக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பினார். அதைத் தொடர்ந்து அரசு பல்கலைக்கழகத்தில் பயிலும் ஒரு மாணவரின் செலவுடன் தனியார் பல்கலைக்கழகத்தில் பயிலும் ஒரு மாணவரின் செலவை ஒப்பிட்டு பாருங்கள். நான் பல தனியார் நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளேன். தனியார் நிறுவனங்கள் இந்த நிகழ்வுகளுக்காக செய்யும் செலவுகளை அரசு நிகழ்வுகளில் செய்யும் செலவுடன் ஒப்பிட முடியாது. தனியார் நிறுவனங்கள் சமுதாய சேவைகளுக்கு செய்யும் செலவுகளை விட விளம்பரங்களுக்குத்தான் அதிகமாக செலவு செய்கின்றன. தனியார் நிறுவனங்கள் தங்களின் வருமானத்தை பற்றி பொதுவெளியில் வெளியிடுமா தனியார் நிறுவனங்களில் உள்ள உயர் பொறுப்புகளில் எத்தனை மூன்றாம் பாலினத்தவர்கள், எத்தனை பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சஞ்சீவ் சோப்ரா சரமாரியான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே இந்திய இளைஞர்கள் தினமும் பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று infosys நாராயணமூர்த்தி கூறியதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்த நிலையில் தற்போது ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக பிசினஸ் பள்ளிகளில் பயில்பவர்களை நியமிக்க வேண்டும் என கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.